நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்ம ஆளுங்க கறிக்கடை, மீன் கடை, மட்டன் கடை எல்லா இடத்துலையும் ரேஷன் கடையோட அதிகமான நபர்கள் அங்கே தான் இருக்காங்க. அதில் வந்து இந்த பிராய்லர் சிக்கன் அப்படின்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோழி 2 கிலோ 2.5 கிலோ வரத்துக்கு 42 நாட்களில் கிட்டத்தட்ட 10-12 வகையான மெடிசன் அதுக்கு போடுறாங்க. அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அதை வாங்கி சாப்பிட்டா நம்ம உடலில் என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்றத எல்லோரும் மனசில் வைக்கணும். சரி, அது வேண்டாம், அடுத்தது மீன் வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்னா, சிட்டிக்குள்ளார இருக்கிற நிறைய ஏரிகளில் பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு வந்து உயிரோடு கொடுக்குறோம் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த சிட்டியில் இருக்கிற ஏரியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு, எல்லா வீடுகளில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே அங்கே தான் வந்து நிற்கும். அதில் தேங்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் மீன் வளரும். அதை பிடிச்சிட்டு வந்து தான் உயிரோடு இருக்குதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டா நம்ம உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத யோசனை பண்ணணும். அப்போ மீனே சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடலாம். கடல் மீன் சாப்பிடலாம். கடல் மீனும் எப்படின்னா ஒரு நாள் 2 நாள் பிடிச்சி உயிரோடு இருக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்காது. ஒரு 4-5 நாட்கள் ஆகிற மாதிரியான மீன் சாப்பிட்லாம். இருந்தாலுமே 10-15 நாள் கழித்து ஐஸ் பெட்டியில் வரக்கூடிய மீன் தான் நமக்கு கிடைக்குது. இது எல்லாம் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பரவாயில்ல. அந்த மாதிரி கடல் மீனை வாங்கி சாப்பிடலாம். மட்டன் சாப்பிடலாம்னா அதுவும் சாப்பிடலாம். தேவையான அளவு சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது எல்லாமே சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க காய்கறி வாங்கி சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப உகந்தது. எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். சொல்வது என்னோடய கடமை. ஓகே, அடுத்தது myv3ads இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது அப்டேஷன் சொல்லியிருக்காங்க. எம்டி சார் காலையில் வீடியோவில் சொல்லியிருப்பார். சவுண்டு வச்சு கேட்ட நபர்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். சவுண்டு வைக்காமல் கேட்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க இப்போயாச்சும் இந்த வீடியோவை கேட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் டெய்லியும் பார்க்கக்கூடிய அமௌண்ட்டு இப்போ ஒரு 600 ரூபாய் உங்களுடைய celing amount டுன்னு ஒரு 300 ரூபாய் அடிக்கிறீங்க அப்படின்னா, திடீர்னு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல், அல்லது செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம், ஒரு வேலைக்காக வெளியில் போகலாம். அப்போ நீங்கள் அந்த ஒரு 300 ரூபா பார்த்துருக்கீங்கன்னா அதை சேவ் my earnings அப்படின்ற ஒரு பட்டனை டச் பண்ணி சேவ் பண்ணிட்டு தான் வெளியில் வரணும். வெளியில் வந்துட்டிங்கன்னா அந்த 300 ரூபா அப்படியே இருக்கும். மீதி 300 ரூபாயை நம்ம எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து அடித்து நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுவே அந்த 600 ரூபாயை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேவ் my earnings கொடுக்க தேவையில்ல. அது நேற்று வரை இருந்த அப்டேஷன்.
இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய celing amount 600 ரூபாயோ அல்லது 1800 ரூபாயோ வந்த பிறகும் நீங்கள் மறுபடியும் 800 ரூபா 1800 ரூபா வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு முறை நீங்கள் பார்த்து அதில் பார்த்தீங்கன்னா டுடே celing amount reached அப்படின்னு ஒரு வரும். அது வர வரைக்கும் நீங்கள் அடிக்கணும். அல்லது அதுக்கப்புறம் சேவ் my earnings அப்படின்னு ஒரு பட்டன் வந்துச்சுன்னா நீங்கள் அதை சேவ் my earnings கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கொடுக்கலன்னா உங்களுடைய அமௌண்ட்டு சில நெட்வொர்க் இஷ்யூ காரணமாக காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் 800 ரூபாயோ அல்லது 1000 ரூபாயோ 1800 ரூபாயோ அடித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் கடைசியாக இன்னொரு முறை பார்த்து டுடே சீலிங் ரீச்டு அப்படின்னு வருது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கமிஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளார போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு டுடே ஏர்னிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி டேட்டில் நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, உங்கள் celing amount அடிச்சிட்டிங்களா, அதில் மொத்த அமௌண்ட் எவ்வளோ, அதில் வந்து 10% டூர் வாலெட் எவ்வளோ, பேலன்ஸ் அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றத காமிக்கும். அதை நீங்கள் ஒரு screenshot எடுத்து வச்சுக்கணும். எதுக்கு இந்த screenshot அப்படின்னா, ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரர் காரணமாக நாம் அந்த சேவ் ஏர்னிங்ஸ் கொடுத்த அமௌண்ட்டு காணாமல் போச்சுன்னா இந்த screenshot வச்சு நம்ம ஜோனல் ஆஃபீஸில் போய் கொடுத்து நமக்கு உண்டான அந்த அமௌண்ட்டை திருப்பி வாங்குறதுக்கான சூழல் அங்கே இருக்கும். சங்கடப்பட்டுக்கிட்டு எடுக்காம விட்டுட்டிங்கன்னா கஷ்டம். இதையெல்லாம் நான் டெய்லியும் ஒரு screenshot save பண்ணி வைக்கணுமானா 30 நாளைக்கு 30 screenshot தான் நம்ம சேவ் பண்ணி வைக்க போகிறோம். ஆனால் இதை தவிர்த்து நம்ம பல வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்போம். அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா குட் மார்னிங், குட் நைட், சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன பண்ணுற அப்படின்னு தேவையில்லாத அன்வான்ட் மெசேஜ் நூற்றுக்கணக்கான மெசேஜ் வரும், இமேஜ் வரும். அதையெல்லாம் நம்ம சேவ் பண்ணி பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த சேவ் my ஏர்னிங்ஸில் உள்ளார போய் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத எடுத்து வைக்கிறதுல தப்பு கிடையாது. எடுத்து கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் நான் ஃபுல் அமௌண்ட்டு பார்த்தேன், ஆனால் எனக்கு காணாமல் போச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் screenshot எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஜோனல் ஆஃபீஸில் போய் அதுக்குண்டான சொல்யூஷன் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறுவனம் ஒரு அப்டேட் கொடுக்குதுன்னா அதை டெய்லி நீங்கள் சவுண்டு வச்சு கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். சவுண்டு வச்சு கேட்கலன்னா இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு அப்டேஷன் கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நம்ம ஆன்லைன் ஜாப்பில் ஏர்ன் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். அதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அப்டேஷனும் டெய்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் தெளிவாக பயணம் செய்வோம். நமக்கு கீழே இருக்கிற டவுன்லைனுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க முடியும். நாமளே ஓமப்படம் பார்த்துட்டு எதுவும் தெரிலன்னா கீழே இருக்கிறவங்களுக்கு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? அப்புறம் தப்பு தப்பாக தான் போவோம். அப்புறம் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தப்பாக தான் இருக்கும். அதனால் அப்ளைன் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. டவுன்லைனுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் உங்கள் டீம் வந்து டெவலப் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் myv3ads வேறு என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஓரிரு நாட்களில் அது ஓரிரு வாரங்களில் சில புதிய அப்டேட்கள் வர உள்ளது. சில செய்திகள் அறக்குறையதான் எனக்குமே தெரியுது. அதை சொன்னால் நம்ம ஆளுங்க தேவையில்லாத கற்பனையெல்லாம் செய்வாங்க. அது வரட்டும், வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்றது நான் உங்களுக்கு ஒரு தெளிவான வீடியோவை போடுறேன். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பற்றி ஜி தமிழில் ஒரு செய்தி வந்துச்சு. அது சார்ந்த ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். நிறைய மக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சுன்றீங்க, சந்தோஷம். ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா முகம் காமிக்காத இவர் வீடியோ பேசுகிறார், நான் அதை எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். குறை சொல்லக்கூடிய நபர்கள் தான் இந்த முகத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எத்தனாயிரம் பேருக்கு நான் சொல்கிறது புரியுது, இவங்களுக்கு மட்டும் புரியலையா என்ன? ஒருவேளை இந்த முகத்தை பார்க்கணுன்றவங்களுக்கெல்லாம் ஒருவேளை காது கேட்காத அப்படின்னு நினைக்கிறேன். முகத்தை பார்த்து பேசுனா அந்த வாய் அசைவில் ஊமையாக இருந்தால் தெரிஞ்சுப்பாங்க, அதுக்காக தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கட்டாயம் நீங்கள் பார்க்கணுன்னா கோயம்புத்தூர் வாங்க, என்றைக்கு வரீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, போவோம். ஒரு சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடுவோம். முகத்தை பாருங்கள், என்ன டவுட் கேளுங்க, எல்லா டீட்டெயிலும் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தகவல் புரிஞ்சுதா ஓகே அப்படின்ற மக்கள் தான் எல்லாருமே. ஆனால் இந்த வேணும்னு குறை சொல்லணும் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்பாங்க. கேட்குறவங்க கேட்கட்டும், தப்பு இல்லை. அப்படி நேரில் பார்க்கலன்னா தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் கோயம்புத்தூர் வரலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு டெய்லியும் வேணும் அப்படின்னு சொன்னால் நமது சேனலை நீங்கள் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.